தற்போதைய அண்மை செய்தி, துரதிருஷ்டவசமான இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி பக்கம் பல்கலைக்கழகம் நிற்கும் என அண்ணா பல்கலைக்கழகம் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. சம்பவத்துக்கு பின் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, விவரங்களை சொல்லுங்க.
அண்ணா பல்கலைக்கழக இந்த மாணவியினுடைய வழக்கு தொடர்பாக தொடர்ந்து இந்த விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த வழக்கில் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் தன் தரப்பு வாதங்களை நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த சம்பவம் என்பது துரதிருஷ்டவசமான சம்பவம், பாதிக்கப்பட்ட மாணவி பக்கம்தான் அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 189 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நுழைவதற்கு 8 வழிகள் இருப்பதாகவும் அனைத்து வழிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு நபர் தொடர்ந்து பல்கலைக்கழக வளாகத்திற்கு வரும்போது காவலர்கள் அவர்களை ஏன் விசாரிக்கவில்லை, அவ்வாறு அவர்கள் விசாரித்தார்களா என்பது போன்ற கேள்விகளை அப்போது நீதிபதிகள் குறுக்கிட்டு எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 988 கேமராக்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தை சுற்றிலும் இருக்கிறது. அதில் 849 செயல்படுகின்றன, மற்றவை செயல்படவில்லை என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மாதந்தோறும் கேமராக்கள் செயல்படுகிறதா என்ற பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பின் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் விசாரணைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் முழு ஒத்துழைப்பு வழங்குகிறது என்றும் பாதிக்கப்பட்ட மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து தன்னுடைய படிப்பை தொடர்வார் என்றும் பல்கலைக்கழகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான் படிப்பை தொடர வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கக்கூடிய அதே நிலையில தொடர்ந்து அதனை உறுதி செய்யக்கூடிய வகையில் தான் அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனந்தி.